அனைவருக்கும் சமம் என்றால் அது உழைக்கும் உனக்கும் எனக்கும் ஏன் இல்லை என்று போராடி கொண்டிருக்கின்ற தமிழின வேந்தர் அவர்களை வணங்கி முன்னூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாள் கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டத்தை முன்னிலை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் சகோதரர் மோகன் அவர்களே, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள் ஜெகன் பாண்டியன், ரகுபதி பாண்டியன் அவர்களே, கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் இமான் சேகரனார் அவர்களே, கழகத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் தம்பி ரஞ்சித் அவர்களே, அண்ணன் பாபா அவர்களே, கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் ரஜினி பாண்டியன் அவர்களே, ஆரோக்கிய செல்வம் அவர்களே மற்றும் இந்த மற்றும் இந்த ஒன்றியத்தினுடைய கள போராளிகளே, அத்துணை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்ற குரலுக்கு ஏற்ப இந்த மருத நில மக்கள் தான் வேளாண்மையை குலத்தொழிலாக கொண்டவர்கள். இந்த மக்கள் தான் விவசாயத்திற்காக குடும்ப குடும்பமாக வாழ்ந்தவர்கள். இவர்கள் தான் தனக்கு ஒரு தலைவன் வேண்டும் என்பதற்காக அதிகாரமிக்க ஒரு தலைவனை உருவாக்கினார்கள். அந்த தலைவன் தான் நம் மண்ணின் மைந்தர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்கள். இந்த மன்னர்களை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக நாயக்கர்கள் தமிழகத்தை நோக்கி படையெடுக்கின்றார்கள். அந்த படையெடுக்கின்ற காலகட்டத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற சில சாதிகளை இணைத்துக் கொண்டு சூழ்ச்சியால் தான் இந்த மன்னர்களை நாம் அழிக்க முடியும் என்பதை தெளிவாக அவர்கள் முடிவெடுத்தார்கள். அந்த அடிப்படையிலே நம்ம மன்னர்கள் எல்லாம் அழித்தார்கள். அவர்கள் அடையாளத்தையும் அழித்தார்கள். சமாதி கூட எங்க இருக்குன்னு தெரியாத அளவிற்கு நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறு முழுவதும் அழிக்கப்பட்டன. ஆனால் அவர்களால் அழிக்க முடியாத ஒன்னே ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் நம்ம முன்னோர்கள் கட்டிய ஆன்மீக ரீதியாக கட்டிய அந்த கோயில்களை மட்டும் அவர்களால் இடிக்க முடியவில்லை, அழிக்க முடியவில்லை. அதுதான் நமக்கு வரலாறுகளை திருப்பி தந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், கம்பராமாயணம் இருக்கட்டும், சங்ககால இலக்கியங்களா இருக்கட்டும், அத்தனையும் மன்னர்களுடைய வரலாறுகள் பறைசாற்றப்பட்டிருக்கின்றன. சங்ககால இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையினுடைய வரலாறு என்ன சொல்லுது? ஆறு படைகளை வென்றவர் தான் முருகப்பெருமான். பாண்டிய சாம்ராஜ்யத்தில் பிறந்தவர் தான் முருகப்பெருமான். இப்ப நம்மளாம் கையெடுத்து கும்பிட்டு இருக்கோம். செப்பேடுடைய வரலாறு என்ன சொல்லுது? பாண்டிய சாம்ராஜ்யத்தில் பிறந்த அந்த மண்ணின் மைந்தன் அவங்களுடைய வாரிசுக்கு தான் பழனியில முதல் பரிவட்டத்தை கட்டி அந்த நிகழ்ச்சியை தூங்கணும்னு சொல்லியிருக்கு. நீங்க உலகத்திலே உயர்ந்த சாதி சொல்லுகின்ற பார்ப்பனியர்கள் தான் நம்முடைய பாண்டிய வம்சத்தில் வந்த தமிழக வேந்தர் அண்ணனுக்கு பரிவட்டம் கட்டி பழனியில முதல் திருவிழாவே துவங்குறாங்க. எப்படி நம்ம எஸ்சி ஆகும்? எப்படி நம்ம எஸ்சியாக்கப்பட்டோம்? வரலாறு முழுவதும் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்குது நமக்கு. இன்னைக்கு அதற்கு பிறகு இருநூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு வடுகர்கள் நானூறு ஆண்டுகள் ஆட்சி அமைக்கின்றார்கள். இருநூறு ஆண்டுகள் ஆங்கிலேயருடைய ஆட்சிக்கு நடக்குது. இந்த இருநூறு ஆண்டு ஆங்கிலேயருடைய ஆட்சியில தான் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களை எஸ்சி பிரிவுல சேர்க்கணும்னு முடிவு பண்றான். அப்பதான் இந்த தேவேந்திர குல வேளாளர்களே, இந்த மண்ணின் மைந்தர்களே, விவசாய குடிமக்களே, அவன் எஸ்சி பிரிவுல சேர்க்கிறான். இருநூறு ஆண்டுகள் எஸ்சி பிரிவுல நம்ம அடிமையா இருக்கிறோம். நானூறு இருநூறு அறுநூறு ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கோம். சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த மக்களுக்கு விடுதலை கிடைத்திருக்கா? அரசியல் அதிகாரம் கிடைத்திருக்கா? எதுவுமே இல்ல. ஒரு ஒரு முறையும் தமிழகத்துல பாத்தீங்கன்னா புரட்சிகள் வெடிக்கும் போது, எதுக்கு நிற்கிற போது வரலாறுகள் முழுவதையும் தேவேந்திர குல வேளாளர்கள் பறைசாற்றி சென்றிருக்கின்றார்கள். கூலி உயிர்க்காக போராடிய வெண்மணியிலே நாற்பத்தி நாலு பேர் கொளுத்தப்பட்டார்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் அல்லவா? இந்த சமுதாயத்துக்காக போராடிய இமானுவேல் சேகரனார் படுகொலை செய்யப்பட்டார். அவரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் அல்லவா? அதே மாதிரி உஞ்சினால பாத்தீங்கன்னா நம்ம கண்ண கோயில்ல போய் சாமி கும்பிட அனுமதி கேட்கிறான், கொடுக்க மறுக்கல, வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு ஒரு முறையும் புரட்சிகளும் கலவரங்களும் வெடிக்கின்ற பொழுது அங்க தேவேந்திர குல வரலாறுகள் அங்க பறைசாற்றப்படுகின்றன. வேற யாருடைய வரலாறுமே இங்க கிடையாது. இப்படிப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த நம்மள தொடர்ச்சியாகவே ஆதிக்க வர்க்கமும் அரசியல்வாதிகளும் அடித்து நொறுக்குகின்றார்கள். இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் நாங்க எஸ்சிகள் அல்ல, நாங்கள் தாழ்த்தப்பட்டவன் அல்ல, நாங்கள் தலித்து அல்ல, இந்த மண்ணின் மைந்தர்களான சேர சோழ பாண்டிய மன்னருடைய வம்ச வழியினர் என்று அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் பிரகடனப்படுத்தினார். அதற்கு பிறகுதான் எழுச்சியும் புரட்சியும் ஏற்பட்டது. பல லட்சம் மக்களை திரட்டி பல மாநாடுகளை அவர் போட்டார். ஆளுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தலைவர் அவர்களை வீட்டிலே நேரடியாக சந்தித்து உங்கள் கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று கோரிக்கையை முன்வைத்தார்கள். அந்த கோரிக்கை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே வெற்றி பெற்றார்கள். ஆகவே இன்னைக்கு முன்னூத்தி எழுபத்தி ஐந்து நாள் தொடர்ச்சியாக கருப்பு சட்டையை போட்டு நமது அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில நீங்கெல்லாம் சென்று மக்களிடம் சென்று தன் வரலாற்றுகளை பறைசாற்றுங்கள். தொடர்ச்சியாக தமிழகத்தின் தலைமையில தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துல நம்ம இளைஞர்களை சமுதாய மக்களை ஒன்றிணைச்சு பண்ணுங்க. தலைவர் வாழ்கின்ற காலத்திலேயே தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை வென்றெடுப்போம். தலைவர் வாழ்கின்ற காலத்திலே எஸ்சி பட்டியலிருந்து வெளிவருவோம் என்ற வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.